தமிழகம் எங்கும் கிளைகளை கொண்ட அன்னமல் இன்ஸ்டிடியூட்டில் ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் மற்றும் ஹாஸ்பிட்டல் மேனேஜ்மெண்ட் ஸ்காலர்ஷிப்புடன் அட்மிஷன் நடைபெறுகிறது.
அகமதாபாத் ஏர் இந்தியா விமான விபத்து ஒட்டுமொத்த தேசத்தையே சோகமாக்கியிருக்கு. அந்த விமானத்துல பயணிச்ச இருநூத்தி நாற்பத்தி ரெண்டு பேர்ல இருநூத்தி நாற்பத்தோரு பேர் மரணம்ங்கிறது ஒரு பெரிய துயர் தான் நமக்கு எல்லாமே. இந்த செய்தி ஏன் நேத்தே நீங்க வந்து கடைசியா பேசுனீங்க, நிறைய நண்பர்கள் நிறைய நேயர்கள் வந்து கேட்டிருந்தாங்க. அதுக்கு காரணம் என்னன்னா, அந்த செய்தி நமக்கு வர்றதுக்கே ஒரு ரெண்டு மணிக்கு மேலதான் வந்தது. நிமிஷத்துக்கு நிமிஷம் அந்த செய்தியோட தன்மை மாறிக்கிட்டே இருந்தது. எது உண்மை எது பொய் அப்படிங்கிறது தெரியாத அளவுக்கு ஃபேக் நியூஸும் வந்து ஸ்ப்ரெட் ஆயிட்டு இருந்தது. உதாரணத்துக்கு சொல்ல போனா, Vijay ரூபானியை மருத்துவமனையில அனுமதின்னு சொல்லிட்டு ஒரு முன்னணி செய்தி நிறுவனமே செய்தியெல்லாம் வெளியிட்டு இருந்தாங்க. நம்ம நிருபருமே அகமதாபாத்துக்கு வந்து போய்கிட்டு இருந்தாரு, ஏஜென்சியுமே கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அதனால அந்த டேக் வந்து கடைசியா எடுத்தோம். நம்ம கடைசியா எடுத்து நம்ம சேர்த்தோம்.
ம்.
நம்ம செய்தியை முந்தி தருவதை விட சரியான தகவலை சொல்லணும்னு தான் எப்பயுமே நம்ம வந்து நினைப்போம்.
ம்.
ஆனா உங்களுடைய அக்கறை எங்களுக்கு எல்லாமே வந்து நல்லாவே புரியுது.
கண்டிப்பா புரிஞ்சுது. ஏன்னா வந்து நிறைய தவறான தகவல்கள் பரவிட்டு இருந்ததை நம்ம பார்த்தோம். இப்போ நம்ம நிருபர் ஐயம்பெருமாள் அங்க போயிருக்காரு அகமதாபாத்துக்கு. அவர் கொடுத்த செய்தி அப்புறம் அங்கிருந்து வந்த உறுதிப்படுத்தப்பட்ட தகவல்களை எடுத்துட்டு தான் இன்னைக்கு வந்து நம்ம பேச போறோம்.
ம்.
நிறைய செய்திகள் இருக்கு, அதை பத்தி பேசுவோம்.
Welcome to the imperfect show. நேத்து மத்தியானம் அகமதாபாத் நிறைய பேர் குடும்பத்தினரை வந்து பிரிஞ்சு வேலைக்கு போறவங்களா இருக்கலாம், இல்லை வெக்கேஷன் முடிஞ்சு போறவங்களா இருக்கலாம், இல்லை அலுவலக ரீதியா போறவங்களா இருக்கலாம், இல்லை குடும்பத்தினரை சந்திக்கிறவங்க போகலா போறதா இருக்கலாம். அவ்வளோ கனவுகளோட அந்த விமானத்துல வந்து ஏறினாங்க. Air India Boeing seven eight seven Ahmedabad Sardar Vallabhbhai Patel விமான நிலையத்திலிருந்து லண்டன்ல இருக்கிற கேட்விக் விமான நிலையத்துக்கு அந்த விமானம் போறதா இருந்தது. ஒன்று முப்பத்தெட்டுக்கு கிளம்புச்சு. கிளம்புன முப்பது நொடிகள்லேயே மேகானி நகர்ல அந்த விமானம் வந்து விழுந்து சிதறி இருக்கு. இப்ப அந்த டேக் ஆஃப் ஆன உடனேயே அந்த விமானத்தை ஓட்டிக்கிட்டு இருந்த கேப்டன் சுமித் சபர்வால் மேடே மேடே மேடேங்கிறத எமர்ஜென்சி அந்த வார்த்தையை சொல்லியிருக்காரு. இது வந்து அவசர காலத்துல பயன்படுத்தப்படுற ஒரு வார்த்தைன்னு வந்து சொல்றாங்க. அப்படின்னா கட்டுப்பாட்டை இழந்துட்டோம், ஒரு பெரிய ஒரு ஆபத்து எங்களை நோக்கி வந்துகிட்டு இருக்குங்கிறதான் அதை சொல்றதுக்கு தான் மேடேங்கிற வார்த்தையை வந்து பயன்படுத்துவாங்க. அதை கேப்டன் சொன்னதாகவும் சொல்றாங்க. இதை வந்து விமானத்துறையும் இந்த தகவலை வந்து உறுதிப்படுத்தியிருக்காங்க. சுமித் சபர்வால் சுமார் எட்டாயிரத்தி இருநூறு மணி நேரம் பணி செஞ்ச அனுபவம் மிக்கவர். அதே மாதிரி துணை கேப்டன் கிளைவ் இவருமே ஆயிரம் மணி நேரத்துக்கு மேல பணி செஞ்சு ஒரு அனுபவம் மிக்கவர் தான். என்ன நடந்ததுங்கிறத இப்ப விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. வீடியோக்கள் எல்லாமே நீங்க வந்து பார்த்துருப்பீங்க. அந்த ஏர் இந்தியா விமானம் ரன்வேல இருந்து அப்படியே மேல போகுது. அதுக்கு மேல பறக்க முடியாம அப்படியே பக்கத்துல இருந்த இந்த அரசு மருத்துவமனை கல்லூரியில போய் வந்து விழுந்து விடைச்சு வந்து சிதறுது. ரொம்ப ஒரு பெரிய துயர் தான். அதுல பயணிச்ச இருநூத்தி நாற்பத்தி ரெண்டு பேர்ல ஒரே ஒரு பயணி லெவன் ஏ சீட்ல உட்கார்ந்திருந்த விஸ்வாஸ் குமார் ரமேஷ்ங்கிற நபர் மட்டும் உயிர் பிழைச்சிருக்காரு.
அஹ், பலத்த காயம் வந்து அடைஞ்சிருக்காரு அவரு. அப்புறம் அந்த எமர்ஜென்சி எக்ஸிட் டோர் பக்கத்துல அவரோட இருக்கை வந்து இருந்ததாகவும் அவர் வந்து குறிப்பிடுறாரு. இப்ப நிறைய பேர்லாம் விதவிதமா அதையும் வேற எழுதிக்கிட்டு இருக்காங்க. அவர் சொன்ன தகவல் என்ன அப்படி அப்படின்னா, என்ன நடந்துன்னு என்னால தெரியல, நான் வந்து முழிச்சு பாக்குறப்ப நிறைய உடல்கள் என்னை சுத்தி சிதறி இருந்தது, நானே செத்து போயிட்டு தான் நினைச்சேன். அதன் பிறகு நிறைய பேர் என்னை தூக்கிட்டு ஆம்புலன்ஸ் கொண்டு போய் வச்சாங்க, அது மட்டும் தான் எனக்கு ஞாபகம் இருக்குங்கிற மாதிரி அவர் வந்து ஸ்டேட்மெண்ட்டும் கொடுத்துருக்காரு.
ஆமா, அந்த இடத்துல இருந்து அவர் எந்திரிச்சு கொஞ்ச தூரம் நான் ஓடி வந்துட்டேன் எனக்கு பயந்து பிணங்களை பார்த்துன்னு. அதுக்கப்புறம் அவரை ஆம்புலன்ஸ்ல ஏத்தி அங்க உள்ள அந்த சிவில் ஹாஸ்பிட்டல்ல அவரை சேர்த்திருக்காங்க. அங்கிருந்து தேசிய ஊடகங்களுக்கு பேட்டிலாம் கொடுத்திருக்காரு. அதுலயுமே என்ன சொல்றாருன்னா, நான் வந்து இருபது வருஷமா அவர் வந்து லண்டன்ல தான் இருக்காராம், ஒரு பிரிட்டிஷ் சிட்டிசன்ஷிப் வச்சிருக்கதாவும் சொல்றாங்க. அவரோட பிரதரும் கூட வந்திருக்கிறாரு. ஆனா வந்து அவர் எங்க இருக்கார், வேற இடத்துல இருக்கை கொடுத்திருந்தாங்க, இப்ப எங்க இருக்காருன்னு தெரியல, அவரை கண்டுபிடிக்க ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அவர் கதற காட்சிகள்லாம் பார்க்கும்போது ரொம்பவே நம்ம மனசெல்லாம் உடையுது. இதே மாதிரி அந்த மருத்துவமனையில அப்பதான் வழி அனுப்பிச்சு வச்சுட்டு திரும்ப வீட்டுக்கு கூட போயிருக்க மாட்டாங்க நிறைய பேர்.
ம்.
அவங்களுக்கு வந்து உடனடியா தகவல் கிடைச்சோன்னா அங்க பக்கத்துல உள்ள அந்த ஹாஸ்பிட்டல்ல தான் எல்லாரும் குமிஞ்சாங்க. அங்க வந்து ஒவ்வொரு பேரா சொல்லும் போது இவங்க வந்து இறந்துட்டாங்கன்னு சொல்லும் போது அவங்களோட உறவுகள்லாம் அந்த கதறி அழுகிற காட்சியெல்லாம் நம்மளை வந்து அதெல்லாம் பார்க்கவே முடியாத அளவுக்கு ரொம்ப ஒரு ஒரு கோர விபத்து தான் இது. இது வந்து இருநூத்தி நாற்பத்தோரு பேர் இறந்தது மட்டும் இல்லாம இந்த சோகத்திலையும் சோகமா அந்த பாகங்கள் போய் நிறைய இடங்கள்ல, குறிப்பா அந்த பிஜே மெடிக்கல் காலேஜ்ன்னு சொல்ல போற அந்த விடுதியிலையுமே போய் விழுந்திருக்கு. அங்க வந்து ஒரு ஐந்து பேர் இதனால இறந்துட்டதா சொல்றாங்க.
ம்.
உணவருந்திட்டு இருந்திருக்காங்க கேன்டீன்ல. அவங்கெல்லாம் வந்து இதுல வந்து நிறைய பேர் காயமடைஞ்சிருக்காங்க, சிலர் இறந்தும் போயிருக்காங்க. அதுலயும் ஒருத்தர் வந்து இங்க இருந்து இந்த ஏன்னா ஃபியூவல் டேங்க் வந்து ஃபுல்லா இருக்கும்போது கீழே விழுந்ததுனால மிகப்பெரிய ஒரு ஃபயரும் ஏற்பட்டிருக்கு. இங்கிருந்து தப்பிக்கிறதுக்காக ஒரு மெடிக்கல் ஸ்டூடெண்ட் வந்து செகண்ட் ஃப்ளோர்ல இருந்து குதிச்சு அவர் தப்பிச்சிட்டாருன்னு அவங்க அம்மாவுமே அதை பத்தி எல்லாம் பேசியிருக்காங்க.
ம்.
ஸோ இப்படி வந்து அவர் வந்து பிழைச்சு வந்திருக்காரு. அதுல நிறைய பேர் இன்னும் ட்ரீட்மெண்ட்ல தான் இருக்காங்க. அமித்ஷா வந்து போய் சந்திச்சிருந்தாரு, பிரதமர் மோடி வந்து போய் சந்திச்சு ஆறுதல் தெரிவிச்சிருந்தாங்க.
ம்.
ஸோ இந்த விபத்து அப்படிங்கிறது விழுந்து நொறுங்கினது விமானம் மட்டுமல்ல, நம்ம ஒட்டுமொத்த இந்தியர்களோட இதயங்களையும் நொறுக்கி போட்டிருக்கு. இதுல இருந்து மீண்டு வர்றதுக்கு ஒரு பெரிய ஒரு மன வலிமை வேணும் அந்த குடும்பங்களுக்கு.
ஆமா, நிச்சயமா.
கண்டிப்பா.
இந்த விபத்துல மரணம் அடைஞ்சவங்களுடைய குடும்பங்களை நினைச்சு பாக்குறப்பயே நமக்கு மன வேதனையா தான் இருக்கு. ஆஹ் குறிப்பா சொல்லணும்னா பர்கித் ஜோஷி, இவர் வந்து லண்டன்ல ஆறு வருஷமா சாஃப்ட்வேர் இன்ஜினியரா இருந்திருக்காரு. அவருடைய மனைவி வந்து கோமினி வியாஸ், அவங்க வந்து உதயபூர்ல ஒரு பிரபலமான மருத்துவரா இருந்திருக்காங்க.
ம்.
இப்ப எல்லாம் கிளியரன்ஸ் எல்லாம் வாங்கிக்கிட்டு குடும்பத்தோட, அவங்களுக்கு வந்து மூன்று குழந்தைகளுமே இருக்கு, குடும்பத்தோட இங்கிருந்து கிளம்பி அங்க செட்டில் ஆனான்னு போறப்ப குடும்பத்தோடயே இப்ப வந்து மரணம் அடைஞ்சிருக்காங்க. எவ்வளவு கனவுகள் இருந்திருக்கும் இந்த இருநூத்தி நாற்பத்தோரு பேருக்குமே.
ம்.
எல்லாமே வந்து சாம்பலாகி போனதை நினைச்சா ரொம்ப ரொம்ப வேதனையா தான் இருக்கு.
ஆமா, அந்த மூன்று குழந்தைகளோட சிரிப்பு அதுதான் கடைசி சிரிப்புன்னு கூட அவங்களுக்கு தெரியாது. அந்த புகைப்படம் எடுத்த சில நிமிடங்கள்ல அவங்க உயிர் இல்லை அப்படின்னு நினைக்கும் போதே நமக்கு வந்து நம்மளை கலங்கடிக்குது. அதே மாதிரி புதுசா கல்யாணம் ஆன ஒரு தம்பதியை வந்து வழி அனுப்பி வச்சுட்டு அவங்க அப்பா வந்து அந்த பொண்ணோட போட்டோ எடுத்திருக்காரு. அந்த போட்டோவை அவங்க போஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி இன்னும் நிறைய பேர் அங்க ஒரு வயசான தம்பதி அந்த ஃப்ளைட்டுக்குள்ளே எடுத்த போட்டோவை போஸ்ட் பண்ணியிருக்காங்க. இப்படி அந்த புகைப்படங்கள்லாம் நம்மளை வந்து கலங்கடிச்சுக்கிட்டே இருக்கு.
ம்.
அஹ் Vijay ரூபானி, Gujarat உடைய முன்னாள் முதல்வர். அவர் வந்து ரெண்டாயிரத்தி பதினாறுல இருந்து இருபத்தி ஒண்ணு வரையும் அங்க பாஜக முதல்வரா இருந்தாரு. இவர் ஆரம்ப கட்டத்துல இருந்தே ஒரு ஒரு சாஃப்டான ஒரு தலைவரா தான் அங்க பாக்குறாங்க. மோடி Gujarat முதல்வரா இருந்தப்போ அவருக்கு எதிராக கலகம் வெடிச்ச போது கூட இவர் அமைதியா இருந்து மோடி பக்கம் நின்னாரு. ஆஹ் மோடிக்கு ரொம்ப நெருக்கமான ஒரு தலைவராக தான் Vijay ரூபானி வந்து இருந்திருக்காரு. அவரோட உயிரும் இதுல வந்து பிரிஞ்சிருக்கு. அதை மத்திய அமைச்சர் சி ஆர் பாட்டில் நேத்தே வந்து அதை கன்ஃபார்ம் பண்ணியிருந்தாரு.
ம்.
அதுக்கப்புறம் நிறைய இடங்கள்ல அவரோட படங்களை வச்சு அஞ்சலி செலுத்த ஆரம்பிச்சிட்டாங்க.
இதுல என்னன்னா அவருடைய ராசியான நம்பர் பன்னெண்டு ஆறுங்கிறத சொல்றாங்க. அவருடைய டூ வீலரா இருக்கட்டும், ஃபோர் வீலரா இருக்கட்டும், இப்ப நேத்து கூட பன்னெண்டு ஆறுக்கு தான் வந்து பயணம் பண்ணியிருக்காரு. அவருடைய லக்கி நம்பரே ரொம்ப ஒரு அன்லக்கி நம்பரா மாறிடுச்சுன்னு சொல்லிட்டு அவருடைய ஆதரவாளர்கள் பதிவு போட்டுக்கிட்டு இருக்காங்க.
ஆமா, அவரு ஆரம்ப காலத்துல வாங்கின ஸ்கூட்டர் நம்பர்ல இருந்து ஒன் டூ ஜீரோ சிக்ஸ் தான். பட் ஜூன் பன்னெண்டாம் தேதி அவரோட உயிரும் வந்து பிரிஞ்சிருக்கு. கடைசியா அந்த பஞ்சாபோட பொறுப்பாளராக அவரை போட்டிருந்தாங்க. ஸோ இது ஒரு பேர் அதிர்ச்சியா இருக்குன்னு அங்கே பஞ்சாப்ல உள்ள பாஜக நிர்வாகிகள்லாம் வருத்தம் தெரிவிச்சிருந்தாங்க.
ஆமா. ம்.
உம் இன்னொரு பக்கம் ஆகாஷ் வஸ்தா அப்படிங்கிறவர் வந்து ஒரு ட்விட்டர்ல ஒரு போஸ்ட் போட்டிருக்காரு. அவர் டெல்லியில இருந்து அகமதாபாத்துக்கு அந்த ஃப்ளைட்ல வந்ததாகவும், ஒரு ரெண்டு மணி ம- நேரம் முன்னாடி தான் பயணிச்சேன், அந்த ஃப்ளைட்ல எதுவுமே சரியில்லைங்கிறதுனால நான் சில வீடியோஸ் எடுத்திருந்தேன், பார்த்தா இப்படி நடந்திருக்குன்னு சொல்லி அவர் ஒரு வீடியோவை போட்டிருக்காரு. அந்த வீடியோலையுமே அந்த டிஜிட்டல் ஸ்க்ரீன், அந்த முன்னாடி சீட்டுக்கு பின்னாடி இருக்கிற அந்த ஸ்க்ரீன்ல இது எதுவுமே ஒர்க் ஆகலை, எப்பவும் போல ஆஸ் யூஷுவல் வந்து ஒர்க் ஆகலை அப்படின்னு சொல்றாரு. அதே மாதிரி அந்த கேபின் க்ரூவை கால் பண்றதுக்கான அந்த காலிங் பட்டனுமே ஒர்க் ஆகலை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. பட் இதுக்கும் விபத்துக்கும் சம்மந்தம் இருக்கான்னு தெரியல. இதை வேலிடேட் பண்ணவும் நம்மளால முடியல. யாருக்கும் இதுக்கும் இதுவரையும் அரசு தரப்புல இருந்தெல்லாம் இதுக்கு யாரும் ரெஸ்பாண்ட் பண்ணல. நான் ஆனா நிறைய தகவல்களை கொடுக்க ரெடியா இருக்கேங்கிற மாதிரி அந்த பதிவுல போட்டிருக்காரு.
ம்.
இப்போ என்னன்னா A A I B, aircrafts accidents investigation bureau, இந்திய அமைப்பு, அவங்க வந்து இந்த விசாரணையை தொடங்கியிருக்காங்க. அவங்க இதையும் சேர்த்து விசாரிப்பாங்க அப்படின்லாம் சொல்றாங்க. இந்த பறவைகள் மோதலால எதுவும் வந்து விபத்து நடந்திருக்கா, இல்லை வேற எதுவும் தொழில்நுட்ப கோளாறா, இல்லை சதி இருக்கா, இது எல்லாமே வந்து அவங்க விசாரிச்சுட்டு இருக்காங்க. இதுக்கு அமெரிக்கால இருந்து இந்த என்டிஎஸ்பின்னு சொல்லக்கூடிய இந்த போக்குவரத்து பாதுகாப்பு வாரியமும் வந்து அங்கிருந்தும் ஒரு குழு வந்து உதவுறதுக்கு வரோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஒரு உயர்மட்ட குழு வந்து இதை விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க.
ம். ம்.
விசாரணையோட முடிவுல தான் நமக்கு தெரியும் என்ன காரணம் அப்படிங்கிறது.
ம். அதே தான் வந்து ஏர் இந்தியாவுடைய சிஇஓ என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்த விபத்து எதனால நடந்ததுன்னு கண்டுபிடிக்கிறதுக்கே ரொம்ப நாட்கள் ஆகலாம். இப்போதைக்கு பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு நாங்க வந்து உதவி செய்யறதுக்கு, அவங்க துயரத்துல பங்கெடுக்கிறதுக்கு நாங்க இப்ப இருக்கோங்கிற மாதிரி உருக்கமா தான் பேசியிருக்காரு. இப்ப ஏர் இந்தியா வந்து டாடா குடும்பத்துக்கு கீழே தான் இருக்கு. டாடா குடும்பத்துடைய சேர்மன் சந்திரசேகர் அவர் வந்து என்ன சொல்றாருன்னா, ஒரு பெரிய துயர் தான், பாதிக்கப்பட்ட அந்த இறந்து போன குடும்பங்களுக்கு ஒரு கோடி ரூபாய் தரப்போறதா வந்து சொல்லியிருக்காங்க. அந்த மருத்துவமனையில இறந்து போனவங்களுக்கும் ஆஹ் அந்த கட்டிடங்கள் கட்டுறதுக்கும் உதவி செய்ய போறதா வந்து அறிவிச்சிருக்காங்க.
ம்.
ஆஹ் இப்ப அந்த போயிங் அந்த நிறுவனத்து கூடயும் சந்திரசேகர் வந்து பேசியிருக்காராம், அதை பத்தியும் குறிப்பிட்டிருக்காங்க.
ம். ஆமா, அந்த ட்ரீம் லைனர்ல சில பிரச்சனைகள் இருக்குன்னு முன்னாடியே சில தகவல்கள்லாம் வந்ததும் இப்ப வந்து திரும்ப பேசுபொருளா மாறி இருக்கு.
ஏன்னா அந்த விமானம் வாங்கி பதினோரு வருஷம் ஆகுதான், இந்த மாதிரி விபத்து நடந்தது இல்லைங்கிறாங்க.
ம்.
இப்ப முதல் முறையா இந்த விமானத்துல இந்த விபத்து நடந்ததுனால முழுக்க முழுக்க ஆராய போறாங்க அப்படிங்கிறதையும் குறிப்பிடுறாங்க.
ஆமா, சுப்பிரமணியன் சுவாமி வந்து அவர் ஒரு பதிவு போட்டிருக்காரு. இந்த இதை வந்து தனியாருக்கு கொடுத்ததுங்கிறது நான் முன்னாடியில இருந்து எதிர்த்துக்கிட்டு இருக்கேன், மோடி கவர்மெண்டோட ஒரு ஃபெயிலியருங்கிற மாதிரி அவர் சொல்றாரு. ஏன்னா வந்து டாடா மாதிரியான இல்ல வேற எந்த இந்திய நிறுவனங்களாலும் இதெல்லாம் வந்து கண்ட்ரோல் பண்ண முடியாது ஒரு ஏர்லைன்ஸை, அதனால வந்து இது சரியில்லை, அதனால நடந்த விபத்துங்கிற மாதிரி அவர் ஒரு பதிவு போட்டிருக்காரு.
உம் அதே மாதிரி விமான போக்குவரத்து துறை அமைச்சர் அவர் வந்திருக்காரு. அவர் பார்த்ததே விமர்சனத்துக்கு உள்ளாயிருக்கு. காரணம் என்னன்னா, அவர் ரீல்ஸ் எடுக்கிற மாதிரி வீடியோஸ் எல்லாம் எடுத்து மியூசிக்லாம் சேர்த்து எடிட் பண்ணி டிரான்ஸ்ஃபர்மேஷன்லாம் வச்சு அந்த வீடியோ போட்டதுங்கிறது பல பேர்னால ஏத்துக்க முடியாம இருக்கு.
ஆமா, ம் ராம்மோகன் நாயுடு, சந்திரபாபு நாயுடு கட்சியை சேர்ந்தவர், அவர் இப்படி ஒரு விஷயத்த பண்ணியிருக்காரு. இதை நம்ம முன்னாடியுமே பார்த்துருக்கோம். ரயில் விபத்து பாலசோர்ல நடந்தப்பே இந்த மாதிரி வீடியோ எடிட்டிங்லாம் பண்ணி தான் அஸ்வினி வைஷ்ணவ் வந்து வீடியோலாம் போட்டுட்டு இருந்தாரு. ஸோ இதுவுமே விமர்சனத்துக்குள்ள இருக்கு.
உம் அதே மாதிரி பிரதமர் மோடி இன்னைக்கு போய் அந்த பாதிக்கப்பட்ட இடத்தையெல்லாம் வந்து பார்த்தாரு. அஹ் பாதிக்கப்பட்டவங்களுக்கு ஆறுதல்லாம் கூட சொல்லியிருந்தாரு. அவருமே போட்டோ ஷூட் பண்றாங்க விமர்சனத்தை எதிர்கட்சிகள் வந்து வச்சாங்க.
ம்.
அது காரணம் என்னன்னா, கீழ இருந்து ஒரு போட்டோ வந்து எடுக்கப்பட்டிருக்கு. அந்த போட்டோ வந்து கீழே படுறது மட்டும் தான் எடுத்திருக்க முடியும். இந்த சமயத்தோட இப்படி போட்டோ ஷூட் அவசியமாங்கிற ஒரு விமர்சனத்தை வந்து வைக்கிறாங்க.
ம்.
எதிர்கட்சி தலைவர் ராகுல் காந்தி என்ன வந்து சொல்றாருன்னா, இது ஒரு பெரிய துயரா தான் இருக்கு, காங்கிரஸ் கட்சி தொண்டர்கள் நிச்சயம் உதவி செய்யணும் கவர்மெண்ட்டுக்குங்கிற மாதிரி அவரும் பேசியிருக்காரு.
ம்.
குடியரசுத் தலைவர்ல ஆரம்பிச்சு இந்தியாவில் இருக்கிற எல்லா முதல்வர்கள், முக்கியமான அமைச்சர்கள் எல்லாருமே அஞ்சலி வந்து செலுத்திருக்காங்க. வெளிநாட்டு தலைவர்களும் அந்த அஞ்சலி செலுத்திருக்காங்க. குறிப்பா பிரிட்டனை சேர்ந்தவங்க ஒரு ஐம்பத்தி மூணு பேர் இறந்து போயிருக்காங்க இதுல.
ம். ஆமா, அதனால பிரிட்டன் பிரதமர் வந்து இது ஒரு பேரதிர்ச்சியா இருக்கு எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு கெய்ர் ஸ்டார்மரும் வந்து வருத்தத்தையும் இரங்கலையும் பதிவு பண்ணியிருக்காரு.
உம்
ஸோ ஒரு இது ஒரு மிகப்பெரிய ஒரு கோர விபத்து தான். இதுல இருந்து அந்த குடும்பங்கள் மீண்டு வர்றதுக்கு அவங்களுக்கு ஒரு நம்பிக்கையும் உறுதியும் கிடைக்கணும் அப்படிங்கிறத நம்ம இந்த நேரத்துல அதை தான் நம்மளால சொல்ல முடியும்.
இந்தியால இந்த மாதிரி ஒரு சோகம் அப்படின்னா இப்போ உலகத்துக்கு இன்னொரு சோகம் வந்திருக்கு.
ம்.
இஸ்ரேல் வந்து காசா மீது தொடர்ச்சியா தாக்குதல் வந்து நடத்திக்கிட்டு இருந்தாங்க.
ஆமா, இதே நேரத்துல அந்த சோகம் அப்படின்னு சொல்லி நம்ம பேசிட்டு இருக்கும்போது வெளியுறவுத்துறையோட செய்தி தொடர்பாளர் ரந்தீர் ஜெய்ஸ்வால் அவர் வந்து நேத்து இந்த விமான விபத்து பத்தி ஒரு பிரஸ் மீட் கொடுக்குறாரு. அந்த பிரஸ் மீட்ல கூட அவர் வந்து எடுத்தோன்னே ஒரு சிரிச்சுக்கிட்டு தான் ஆரம்பிச்சிருக்காரு. இது எப்படி முடியுது அவரால் அப்படின்னு சொல்லி நிறைய விமர்சனங்கள் அவர் மீதும் வைக்கப்பட்டிருக்கு. திரும்ப இந்த இஸ்ரேல் காசா அந்த பிரச்சனைக்கு வந்தோம்னா, இஸ்ரேல் காசா மேல ஒரு தாக்குதல் நடத்திட்டு இருக்காங்க. அது பத்தாதுன்னு இப்ப ஈரான் மேலையும் வந்து தாக்குதல் நடத்துறாங்க. அஹ் ரொம்ப காலமாவே ஈரான் வந்து அணு ஆயுதங்கள் வச்சிருக்காங்க, அந்த அணு ஆயுதங்களை நாங்க தாக்குவோம் அப்படின்னு இஸ்ரேலும் சரி அமெரிக்காவும் சே- இணைந்து ஒரு மிரட்டல் விடுத்துக்கிட்டே இருக்காங்க எங்களுக்கு அப்படிங்கிறது தான் ஈரானோட குற்றச்சாட்டு. இப்போ என்னன்னா, அந்த நியூக்ளியர் ப்ரோக்ராம், நியூக்ளியர் அந்த அணு ஆயுதங்களுக்கான ஒரு திட்டம் வந்து நடந்துட்டு இருக்கு. அணு ஆயுதங்கள் மேல வந்து எந்த தாக்குதலும் நடத்தினதா தெரியல. அப்படி நடந்திருந்தா அது வேற மாதிரி போய் முடிஞ்சிருக்கும். ஏன்னா நம்ம ஹிரோஷிமா நாகசாகிலாம் இன்னைய வரையும் அதுக்கான தாக்கம் இருக்கு. ஸோ அந்த அணு ஆயுத திட்டத்துல ஈடுபட்டிருக்க ரெண்டு பேரை கொன்னுட்டதா ஈரானே வந்து கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ரெண்டு நியூக்ளியர் சயின்டிஸ்ட் வந்து கொல்லப்பட்டிருக்காங்க அஹ் இஸ்ரேல் நடத்தின அந்த ட்ரோன் தாக்குதல்ல. அதே மாதிரி ஈரான் புரட்சிகர காவல் படை அதோட சீஃபையும் வந்து கொன்னுட்டதா ஈரான் வந்து கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. இது அமெரிக்காவும் கூட்டு சதி தான், இது அமெரிக்காவோட உதவியோட தான் இதை வந்து இஸ்ரேல் வந்து பண்ணிட்டு இருக்கு. கண்டிப்பா இதுக்கான பதிலடியை நாங்க கொடுப்போம் அப்படின்னு ஈரான் தரப்புல இருந்து சொல்லப்பட்டிருக்கு.
ம்
ஸோ இதனால மிடில் ஈஸ்ட்ல ஒரு மிகப்பெரிய டென்ஷன் திரும்பியும் உருவாயிருக்கு.
நெதன்யாகு வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, எங்க பிழைப்புக்கே ரொம்ப அச்சுறுத்தலா இருக்கு அவங்க நியூக்ளியர் வெப்பன் வச்சுக்கிறதுங்கிறது, அந்த இதெல்லாம் வச்சிருக்கிறதே ரொம்ப ஆபத்தா தான் நாங்க பாக்குறோம், அதனால அதை முழுசா அழிக்கிற வரைக்கும் இந்த தாக்குதலுங்கிறது தொடரும் அப்படின்னு தான் வந்து சொல்லியிருக்காரு. அதுக்கு பேர் வேற வந்து வச்சிருக்காங்க, ஆப்ரேஷன் ரைசிங் லயன் அப்படின்ட்டு.
ம். லைன் வச்சிருக்காங்க.
ஆஹ் இப்ப காசா மேல தொடர்ச்சியா தாக்குதல் நடத்தி ஐம்பத்தி ஐயாயிரம் பேர் இது வரைக்கும் உயிரிழந்திருக்காங்க காசால.
ம்.
ஒட்டுமொத்த தேசமும் அதை பார்த்துட்டு தான் இருக்கு இது வரைக்கும். என்னதான் இஸ்ரேல்கிட்ட சொன்னாலும் நெதன்யாட்ட சொன்னா நெதன்யா கேட்கிற மாதிரி இல்லை, இஸ்ரேல் கேட்கிற மாதிரி தெரியவே இல்லை. அதுல எல்லாருமே ஒரு ஒரு எனக்கு தெரிஞ்சு ஒரு ஐம்பதாயிரத்துக்கு மேல பொதுமக்கள் தான் அதுல.
ம்.
பொதுமக்கள், குறி-, குறிப்பா பெண்கள், குழந்தைகள் வந்து ஈவிரக்கமே இல்லாம இஸ்ரேல் கொண்டுகிட்டே இருக்கு. இப்ப ஐநால இந்த தாக்குதலை நிப்பாட்டணும்னு சொல்லிட்டு ஒரு பொது வாக்கெடுப்பு வந்து நடந்தது. உலகத்தில் இருக்கிற கிட்டத்தட்ட எல்லா நாடுமே எல்லா நாடுமே வந்து கலந்துக்கிட்டாங்க. நூத்தி நாப்பத்தொன்பது நாடுகள் இந்த போரை உடனடியா இஸ்ரேல் நிப்பாட்டணும்னு சொல்லிட்டு வாக்களிச்சிருக்காங்க. பன்னெண்டு நாடுகள் எதிராக வாக்களிச்சிருக்காங்க. பத்தொன்பது நாடுகள் இ-, வாக்களிக்கவே இல்லை, அதை புறக்கணிச்சிருக்காங்க. அதுல இந்தியாவும் ஒண்ணு.
ம். அதாவது தொடர்
நம்ம அமைதி விரும்பி நம்ம வந்து சொல்றோம். உலகத்துக்கே வந்து அகிம்சையை காட்டினது மகாத்மா காந்தி தான். பட் ஆனா இந்தியா வந்து அதை வந்து கலந்துக்கவே இல்லைங்கிறது.
இவ்வளவு குழந்தைகள் வந்து கொல்லப்படும் போது வந்து அதுக்கு ஒரு எதிர்ப்பை பதிவு பண்ணணும். அது வந்து இந்திய வெளியுறவுத்துறை அவங்க என்ன கொள்கை வச்சிருக்காங்கிறது வெளிப்படையா சொன்னாதான் நமக்கு தெரியும். ஆனா இது பத்தின எந்த விளக்கமும் இல்லை. இந்த இன்னொரு பக்கம் இந்த ஈரான் பிரச்சனை வேற ஆரம்பிச்சிருக்கிறதுனால trump வந்து என்ன சொல்றாருன்னா, எனக்கு முன்னாடியே தெரியும்னு சொல்றாரு. நாங்க வந்து ஈரான் அணு ஆயுதங்கள் வச்சிருக்குது அனுமதிக்க முடியாது அப்படின்லாம் சொல்றாரு. பட் அமெரிக்கா பின்னாடி இருக்க மாதிரி தான் நமக்கு தெரியுது வெளியே இருந்து பார்க்கும்போது, இஸ்ரேலுக்கு பின்னாடி.
ஏன்னா ஈரானை சுத்தி அமெரிக்காவோடைய பேஸ் எல்லாமே இருக்கு. இப்ப எல்லா இடங்களையும் தயார் நிலையில இருக்காங்களாம்.
ம்.
அவங்க என்ன சொல்றாங்க, நாங்க தயார் நிலையில இருக்கோம், நாங்க ரிட்டாலியேட் பண்றதுதான் நாங்க தயார் நிலையில வச்சிருக்கோம்னு அமெரிக்கா தரப்பு சொல்றாங்க.
ஆனா மிடில் ஈஸ்ட்ல ஒரு பெரிய டென்ஷன் தான். ஏற்கனவே ரெண்டு வாரம் போய்கிட்டு இருக்கு, இப்ப இது மூணாவது வாரம் இருக்கு.
கண்டிப்பா இந்த உலகம் மூணாவது போரெல்லாம் தாங்காது. தயவு செஞ்சு எல்லாத்தையும் நிறுத்திக்கணும். இந்த தலைவர்கள்லாம் ஒண்ணா உட்காந்து பேசி தான் முடிவு எடுக்கணும். சென்னையிலேயும் ஒரு சோகமான சம்பவம் வந்து நடந்திருக்கு. ஆலந்தூர் பூந்தமல்லி மெட்ரோ ரூட் வந்து போட்டுட்டு இருக்காங்க. அதுக்கான பணிகள் வந்து நடந்துட்டு இருக்கு. இதுல இந்த நந்தம்பாக்கம் பக்கத்துல உள்ள அந்த போரூர் நந்தம்பாக்கம் ஒட்டி உள்ள பகுதியில ஒரு அந்த பால கட்டடம் வந்து அப்படியே இடிஞ்சு விழுந்ததுல ஒரு விபத்து நடந்திருக்கு. ஒருத்தர் வந்து உயிரிழந்திருக்காரு. அஹ் மீட்பு பணிகளும் ரொம்ப நைட்டு முழுக்க நடந்தது.
ம்.
அஹ் இது வந்து கவனக்குறைவால் நடந்ததா, எதனால் நடந்ததுங்கிறத விசாரிக்கணும்னு இப்போ எல்லா பக்கமும் இருந்து கோரிக்கைகள் வந்திருக்கு.
ஏன்னா இந்த மெட்ரோ கட்டுப்பான பணி நடத்துறது எல்என்டி தான். அந்த எல்என்டி அலுவலகத்துக்கு முன்னாடி நடந்திருக்குன்னு வேற அதை வந்து சொல்றாங்க.
ஆமா. ம், ம்.
ஏன்னா செகண்ட் ஃபேஸ் தேர்ட் ஃபேஸ்ன்னு எல்லாம் போய்கிட்டு இருக்கப்ப பொதுமக்கள் சென்னையே ரொம்ப பிஸியான ஒரு இடம் தான் அது.
பயன்படுத்துற
ஆஹ் ரொம்ப பாதுகாப்பா இருக்கணுங்கிறது தெரியுது.
ம்.
இன்னொரு பக்கம் வந்து முதலமைச்சர் mkstalin மதுரையில் நடந்த அந்த பொதுக்குழுவிலேயே வந்து சொல்லியிருந்தாரு, நான் உங்களை எல்லாருமே ஒன் டு ஒன் மீட் பண்ண போறேன் அப்படின்ட்டு. இன்னைக்கு வந்து உடன்பிறப்பே வான்னு சொல்லிட்டு அண்ணா அறிவாலயத்துல அஹ் ஒவ்வொரு ஊரை சார்ந்த நிர்வாகிகளை கூப்பிட்டு வந்து பேசுறாங்களாம்.
ஆமா.
இப்போ அந்த சிதம்பரம், அஹ் அதே மாதிரி விழுப்புரம் போன்ற நிர்வாகிகள்லாம் கூப்பிட்டு வந்து பேசிக்கிட்டு இருக்காரு இன்னைக்கு.
ம்.
இது ஃபுல்லா தொடரும் அப்படின்னு வந்து சொல்றாங்க.
ம்.
அஹ் இன்னொரு பக்கம் அஹ் ramadoss பாமக நிறுவனர் நேத்தே வந்து நான் சொல்றது எதுவுமே என் பையன் கேட்க மாட்டேங்கிறான்லாம் சொல்லிட்டு இருந்தாரு.
ம்.
இன்னைக்கு வந்து வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டுன்னு வந்து சொல்லிட்டாரு. என்னோட மூச்சு காத்து இருக்கிற வரைக்கும் பாமகவுல அன்புமணி தலைவராக முடியாதுங்கிற ஸ்டேட்மெண்ட்டை வந்து கொடுத்திருக்காரு அவரு.
ஆமா. எனக்கு அன்புமணியை பார்த்தாலே ரத்த கொதிப்பு அதிகமாகுது, பிபி அதிகமாகுது, அஹ் எனக்கு மன உளைச்சலுக்கு ஆளாக்கிக்கிட்டே இருக்காரு அன்புமணின்லாம் குற்றச்சாட்டை தீவிரமா வச்சிருக்காரு.
ம்.
இன்னொரு பக்கம் அந்த ஆறு பேர் வந்து திமுக தரப்புல இருந்து நான்கு பேர், அஹ் கமலையும் சேர்த்து, அதே மாதிரி அதிமுக தரப்புல இருந்து ரெண்டு பேர்னு அந்த Rajya Sabha எம்பிக்கு வந்து வேட்புமனுலாம் தாக்கல் பண்ணியிருந்தாங்க. அவங்களுக்கு எதிராக போட்டி போட ஆள் இல்லை அப்படிங்கிறதுனால அவங்களுக்கு சான்றிதழ் வழங்கிட்டாங்க. ஸோ Rajya Sabha எம்பியா வந்து இந்த ஆறு பேருமே அடுத்து வர கூட்டத்தொடர்லேயே வந்து பதவி ஏற்கலாம் அப்படின்னு சொல்றாங்க.
நம்ம அதிகாரப்பூர்வமாக தேர்ந்தெடுக்கப்பட்டுட்டாங்க.
ம்.
இன்னொரு பக்கம் Vijay அந்த மூன்றாவது தடவையா அந்த Vijay கல்வி விருது விழா வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காரு.
ம்.
இன்னைக்கு வந்து பேசுறப்ப நிறைய பேர் வந்து Vijay கிட்ட ரொம்ப சந்தோஷமாலாம் பேசுனாங்க. அவர் மைக்கை பிடுங்கி நம்ம பேச வேணாம், கொஞ்சம் கம்மியாவே வந்து பேசுவோம், என்னை இளைய காமராஜர்லாம் சொல்லாதீங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலை பத்தி யாரும் பேச வேணாங்கிற மாதிரி ஸ்டேட்மெண்ட்லாம் கூட வந்து கொடுத்துருக்காரு.
ம்.
ஒரு பொண்ணு வந்து பேசுறப்ப நீங்க என்னையும் மட்டும் படிங்கன்னு சொல்லலை, எங்க அம்மாவையும் நீங்க படிங்கன்னு சொல்லியிருக்கீங்கன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு மைக்கெல்லாம் கொடுத்து Vijay வந்து அவங்க அம்மாட்ட கூப்பிட்டு பேசுனது எல்லாமே சமூக வலைதளத்துல வைரலா போய்கிட்டு இருக்கு.
ஆமா. எடப்பாடி பழனிசாமியும் அவர் வந்து தரிசனம்லாம் மேற்கொண்டிருக்காரு பழனியில.
ஆமா, பழனிக்கு போய் தரிசனம் வந்து மேற்கொண்டுகிட்டு இருக்காரு. இப்படியாக தமிழ்நாட்டு அரசியல் சூழல் இருக்கு. ஏர் இந்தியா விமான விபத்து, இந்த விபத்து நம்ம மனசுல இருந்து மறையறதுக்கே கொஞ்சம் காலம் வந்து எடுக்கும். ஏன்னா அந்த காட்சிகள், அந்த போட்டோஸ் அதெல்லாம் பாக்குறப்ப நம்ம நெஞ்சே வந்து நடுங்குது.
ஏதோ நமக்கு நெருங்கிய யாரோ ஒருத்தர் இறந்து போன மாதிரி ஒரு ஃபீல் தான் எல்லாருக்குமே இருக்கு. நமக்கு நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிற நண்பர்களுக்கு எல்லாருக்குமே அப்படிதான் வந்து இருக்கு. ஒரு பெரிய துயர் தான்.
ஆமா, அந்த குடும்பங்களுக்கு எப்படி இருக்குங்கிறத நினைச்சு கூட பார்க்க முடியாத ஒரு துயரம் தான் அது.
ஆமா, அண்மை காலமா இந்தியாவில பாக்குறப்ப ஏதாவது வெக்கேஷனுக்கு போறாங்க, டூருக்கு வந்து போறாங்க, அங்க வந்து சுட்டுக் கொல்றாங்க பயங்கரவாதிகள். ஒரு பக்கம் ஆர்சிபி வெற்றி கொண்டாட்டம்னு போறாங்க, அங்க வந்து ஒரு பதினோரு பேர் வந்து கூட்ட நெரிசல்ல இறந்து போறாங்க. நிறைய கனவுகள் வந்து சுமந்துட்டு நம்ம குடும்பத்தை அடுத்த நிலைமைக்கு கொண்டு வரணும், நம்ம இன்னொரு லெவலுக்கு நம்ம போகணும்னு சொல்லிட்டு கனவுகளை சுமந்துட்டு போனா ஒரு இருநூத்தி நாற்பத்தோரு பேர் வந்து இறந்து போறாங்க. ஒரு பெரும் துயரா தான் இருக்கு நமக்கு.
ம்.
அந்த இறந்து போன இருநூத்தி நாற்பத்தோரு பேர், அப்புறம் அந்த மருத்துவ மாணவர்கள், மருத்துவர்கள் எல்லாருக்கும் நம்ம நேயர்கள் சார்பாகவும் நம்ம சார்பாகவும் ஒரு அஞ்சலியை வந்து நம்ம செலுத்திக்கலாம். ஆழ்ந்த அஞ்சலிகள் வந்து சொல்லிக்கலாம். அவங்களுடைய ஆன்மாக்கள் நிச்சயம் வந்து சாந்தி அடையணும். ஒரு பெரும் துயர் தான்.
அந்த குடும் ஆமா, அந்த குடும்பங்களும் அதுல இருந்து மீண்டு வரணும். இந்த பெருந்துயரத்துக்கு நம்ம என்ன சொல்றது, பெருந்துயரம் தான் இதை சொல்லணும்.
நன்றி.
குறைவான கட்டணத்தில் தரமான கல்வி. படிக்கும் போதே part time job, free uniform, instalment fees என பல சலுகைகளுடன் தமிழகம் எங்கும் கிளைகளை கொண்ட அண்ணம்மாள் இன்ஸ்டிடியூட்டில் ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் மற்றும் ஹாஸ்பிட்டல் மேனேஜ்மெண்ட் ஸ்காலர்ஷிப்புடன் அட்மிஷன் நடைபெறுகிறது.